எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதை நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். காலையில் சமையலறையில் தினந்தோறும் இதை செய்தால் பணத்துக்கு பஞ்சமே இருக்காது, வீட்டில் வறுமையே வராது, கடன் கண்டிப்பாக அடையும், சக்தி வாய்ந்தது அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். நிறைய பேருக்கு நிலைவாசப்படியை எப்படி வச்சுக்கணும், இல்லை பூஜை அறையை எந்த மாதிரி வச்சுக்கணும் அப்படின்றது கொஞ்சம் பிள்ளைங்களுக்கு தெரியறதில்ல. அது நான் நிறைய வீடியோஸில் என்னோடய பிள்ளைங்களுக்காகட்டும் இல்லை இல்லை சகோதர சகோதரிகளாகட்டும் எல்லாருக்குமே நான் சொல்கிறது உண்டு. ஏன்னா இது மாதிரி இருந்தால் ஒரு சில விஷயங்கள் நம்ம வீட்டில் பாசிட்டிவாக நடந்துக்கிட்டே இருக்கும். ஒரு சில வீடுங்களில் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருப்பாங்க. நான் நானே பார்த்துருக்கேன். ஒரு சில குடும்பங்கள் பார்த்தீங்கன்னா அப்படி பார்த்த கண்ணுக்கு பழுது இல்லாமல் அப்படியே எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டுமே இருக்காது அந்த லைஃப்பில். அப்படியே இருப்பாங்க. அப்படியே ஒரு ஒரு முன்னுக்கு வரணும், முன்னுக்கு போகணுன்றதே இருக்காமல் இருப்பாங்க. நீங்களும் பார்த்துருப்பீங்க. உங்கள் அருகில் இருக்கிறவங்களையும் நீங்கள் கவனித்து பாருங்கள். யாராவது ஒரு குடும்பம் அந்த மாதிரி இருப்பாங்க. இது வந்து நிறைய பேர் என்ன நினைப்பாங்கன்னா, ஏதாவது நம்ம முன்ஜென்ம பாவமாக இருக்குமோ, நம்ம முன்னோர்கள் ஏதாவது சாபம் கொடுத்துருக்காங்களோ, நம்மளுடைய நம்ம ஏதாவது பாவம் பண்ணியிருக்கோமோ, நான் போன ஜென்மத்தில் என்ன பாவம் பண்ணேன்னு தெரியலையே, நான் இந்த ஜென்மத்தில் இந்த பாடுபடுறேனே அப்படின்றது நம்ம பேச்சு பராக்கில் சொல்கிறது உண்டு. ஆனால் அதுவே ஒரு சிலர் சொல்லுவாங்க, நான் போன ஜென்மத்தில் ஏதோ புண்ணியம் பண்ணிக்கிறேன், எனக்கு என் பிள்ளைங்க நல்ல பிள்ளைங்களாக இருக்கிறாங்க, என் பிள்ளைங்களால் நான் நல்லது அடையிறேன் அப்படின்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க. அதே மாதிரி என்ன எனக்கு ஆப்ட கணவர் அந்த மாதிரி எனக்கு ரொம்ப எனக்கு நான் போன போன ஜென்மத்தில் என்ன புண்ணியம் பண்ணேன்னு தெரியல, எனக்கு வாய்த்த கணவர் ரொம்ப அருமையான கணவர்னு சொல்கிறது நம்ம பேச்சில் கூட்டில் பேசின்னு இருக்கும்போது நம்ம சொல்கிறது உண்டு இல்லைங்களா? எல்லாரும் ஒன்றா சேரும்பொழுது அந்த வார்த்தைகள்லாம் நம்மளுக்கு வர்றது உண்டு. இப்போ கடன் பிரச்சனை குடும்பத்தில் எப்போ பாரு ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு பணத்துக்கு தான் பிரச்சனை, பணம் இருந்தால் போதும். நான் இப்போ கூட ஒரு மீம்ஸ் பார்த்தேன், சும்மா ஒரு இது மாதிரி அது பணம் பணம் இருந்தால் நம்மளுக்கு நிம்மதி இருக்காதுப்பா அப்படின்னு யாரோ ஒருத்தவங்க சொல்கிற மாதிரியும் அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, பரவாயில்ல பணம் இருந்தும் நிம்மதி இல்லைன்னா கூட பரவாயில்ல, பணம் வேணும் எனக்கு அப்படின்னு அவர் கீழே சொல்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. உண்மைதான் அது. பணம் இருந்துச்சுனாலே பாதி விஷயம் நம்ம கொஞ்சம் நிம்மதியாக இருப்போம், பாதி விஷயம் நிம்மதி இல்லாமல் கூட இருக்கும், சொல்ல முடியாது இல்லைங்களா? அந்த மாதிரி பணம் இருந்துச்சுன்னா இந்த கடனை நான் இப்போ அடைச்சிருவேன், இந்த கடங்காரங்க தொந்தரவுலேருந்து நான் வெளியே வந்துடுவேன் அப்படின்றதெல்லாம் இருக்கும். அந்த மாதிரி விஷயங்களில் நம்ம இப்போ பூஜை இப்போ வா நிலைவாசல்னால் இந்த மாதிரி வச்சுக்கணும். இப்போ இன்னொரு விஷயம் சொல்கிறேன், பூஜை அறையில் நீங்கள் நிறையா சாமி படங்கள் வச்சுருந்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு முக்கியமான படங்களை வச்சுக்கிட்டு மற்ற படங்கள்லாம் எடுத்துருங்க. ரொம்ப நெருக்கி நெருக்கி படத்தை வச்சா கூட இந்த மாதிரி பணப்பிரச்சனைகள், இந்த மாதிரி க குடும்பத்தில் கஷ்டம், ஒரு கடன் கடன் வர பிரச்சனை இதெல்லாம் இருக்கும். ஒரு ஃப்ரீயாக அந்த சுவாமி படங்களை அழகாக வச்சுக்கோங்க. ஒரு சின்னதாக ஒரு கண்ணாடி வச்சுக்கோங்க. அந்த கண்ணாடியில் ஏதாவது ஒரு சாமி படம் பிரதிபலிக்கிற மாதிரி இருக்கட்டும், இல்லை நீங்கள் ஏற்றுற விளக்கு பிரதிபலிக்கிற மாதிரி இருக்கட்டும், வச்சு பாருங்கள். உங்களுக்கு செட் ஆச்சுன்னா அதை வச்சுக்கோங்க, சரிங்களா? பூஜை அறையில் ஒரு சில விஷயங்கள்லாம் நம்ம மாற்றி அமைக்கும் பொழுது நம்மளுக்கு சில நேரம் அது ஒரு ரெண்டு நாள்லேயே நம்மளுக்கு ஒரு ரிஃப்ளெக்ட் தெரிய ஆரம்பிச்சிடும். நல்லா இருந்துச்சுன்னா நம்ம அந்த கண்ணாடி வைக்கிறதோ இல்லை விளக்கு ஏற்றுறது, மண் விளக்கு ஏற்றுங்க, ரொம்ப நல்லது. அதே மாதிரி சமையல் அறையில் எப்பொழுதுமே ஒரு அன்னபூர்ணி சிலை, யாராவது நம்மளுக்கு காசிக்கு போயிட்டு அந்த அன்னபூர்ணி சிலை வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்கன்னா நமக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்தான், அதனால் தவறு கிடையாது. அந்த அன்னபூர்ணி சிலையை பச்சரிசி போட்டு அது மேலே ஒரு அஞ்சு ரூபா நாணயத்தை வச்சு அது மேலே அந்த அன்னபூர்ணி சிலையை வச்சிருங்க. அதுக்கு நேராக ஒரு விளக்கும் ஏற்றுங்கப்பா, கடனே வராதுப்பா நம்ம வீட்டுக்கு, கடன் பிரச்சனையே இருக்காது. அன்னபூர்ணி தாயாகப்பட்டவள் நம்ம வீட்டுக்கு அன்னத்தை வழங்குறதோடு இல்லாமல் பொன் பொருள், நல்ல ஒரு பொன் பொருள் சேர்க்கை, பண பணத்துக்கான பணத்துக்கு பஞ்சம் இல்லாமல் ஒரு வாழ்க்கையை கொடுப்பாங்க. அந்த விளக்கை நம்ம ஏற்றி வைங்க. அந்த அரிசியை தினந்தோறும் கூட நீங்கள் எடுத்து அந்த பறவைகளுக்கு நீங்கள் போடுங்களேன். இந்த பறவைகள் சாப்பிட்டு போய் போகும் பொழுது கண்டிப்பாக நான் சொல்கிறேங்க, எப்பேற்பட்ட பாவமாக இருந்தாலும் எப்பேற்பட்ட சாபமாக இருந்தாலும் விலகும். அப்போ அந்த நம்மளுக்கு அந்த அந்த உடைய நிம்மதி நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். நம்மளுக்கு அந்த கடன் பிரச்சனையிலேருந்து விடுதலை கிடைக்கும். சரிம்மா, தினந்தோறும் செய்யின்னு சொல்கிறீங்களே, காலையில் சமையலறைக்கு போனோடனே என்னம்மா பண்ணணும்? முடிஞ்ச அளவுக்கு குளிச்சுட்டு போங்க. குளிக்க முடியாதவங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன், என்ன முடியாதுன்னு நினைக்கிறவங்களுக்கு நான் சொல்கிற மாதிரி மஞ்சள் கொஞ்சம் வாளியில் மஞ்சள் தண்ணீர் கலந்து அந்த தண்ணியை நல்லா கை கால் அலம்புங்க, ப்ரெஷ் பண்ணுங்க, முகத்தை கழுவுங்க, தலையில் கொஞ்சம் தெளிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் போய் சமையல் செய்யுங்க. அதுக்கு ஒரு அஞ்சு ரெண்டு நிமிஷம் கூட ஆகாது. என்னை கேட்டால் குளிக்கிறதுக்கே எனக்கு கேட்டால் பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷத்தில் ரெடி ஆயிடலாம். அப்படி முடியாதவங்களுக்கு இதை நீங்கள் செஞ்சுட்டு போய் சமையல் செய்யுங்க. அப்படியே போய் அந்த வாயில் பல்லு கூட விளக்காமல் போய் அடுப்புக்கிட்ட நிற்காதீங்க. அது நின்னா கூட இந்த மாதிரி கடன் பிரச்சனையெல்லாம் வருங்க நம்மளுக்கு. அந்த நம்ம அன்ன நம்ம தெய்வம் எப்படி கோவிலுக்கு எப்படி நம்ம குளிச்சு முடிச்சுட்டு சுத்தபத்தமாக தான் நான் கோயிலுக்கு போவேன் நம்ம போகிறோமோ அதே மாதிரி தாங்க நம்ம வீடும். நம்ம வீடும் நம்ம கோவில் மாதிரி நம்ம பாவிச்சோம்னா நம்ம வீடும் அந்த பணம் பழங்குது. கோவிலில் மட்டும் உண்டியில் போடுறது இல்லாமல் நம்மளுக்கும் அந்த மாதிரி பணம் வந்து சேரும். சரி, நம்ம எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு எல்லாம் பண்ணிவிட்டு நம்ம அடுப்புக்கிட்ட போகிறோம். முதல்ல பாலை காய்ச்சற சில பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க, எனக்கு வந்து பால் வை பால் காய்ச்சற பழக்கம், எங்களுக்கு பாலே நாங்கள் யூஸ் பண்ண மாட்டோமா, அப்போ நாங்கள் என்ன பண்ணலாம்? பருப்பு வேக வைக்கலாம், சாதம் வேக வைக்கலாம். அந்த மாதிரி ஃபஸ்ட்டு சாதத்தை ஒலை வச்சு சாதம் போடுறது, அரிசி போடுறது ரொம்ப அருமையான. எடுத்த உடனே அரிசியில் கை வைக்கலாம், எழுந்த உடனே கல்லுப்பில் கை வைக்கலாம், செய்யலாம். அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முடிஞ்ச அளவுக்கு அந்த கேஸ் அடுப்பு இருக்கு இல்லைங்களா, அதை ஒரு ஈரத்துணி வச்சு தொடச்சிருங்க. இல்லைம்மா நான் ராத்திரியே நல்லா தொடச்சிட்டு தான் படுப்பேன் அப்படின்றவங்க தொடச்சிடுங்க. மறுநாள் காலையிலையும் எழுந்து தொடச்சிட்டு அதுக்கு ஒரு மஞ்சள் குங்குமம், அந்த கேஸ் அடுப்புக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதே மாதிரி நம்ம குலதெய்வத்தை நினச்சி அந்த செவுத்துல நம்ம பின்னாடி ஒரு செவுரு இருக்கு இல்லைங்களா, கேஸ் அடுப்புக்கு பின்னாடி, அதுலேயும் ஒரு மஞ்சள் குங்குமம் வைங்க. வச்சுட்டு குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க, அன்னபூர்ணி தாய் நினச்சி. நான் சொன்ன மாதிரி அன்னபூர்ணி சிலையை வச்சு அதுக்கு முன்னாடி ஒரு விளக்கேற்றி வைங்க. ஆனால் கேஸ் அடுப்பு இருக்குதா கொஞ்சம் சேஃபாக இருக்கணும். விளக்கு நம்ம ஏற்றுறோன்னா கேஸ் அடுப்பும் இருக்குது, பக்கத்தில் டியூப் இருக்குன்னா அந்த இடத்தெல்லாம் கொஞ்சம் சேஃபாக நம்ம இந்த விளக்கை ஏற்றுறது ஒரு ஓரமாக எங்கேயாவது மூலையாக கூட ஏற்றி வைக்கலாம், தவறு கிடையாது. சரி, இதை நான் செய்கிறமா எல்லாமே கேஸ் அடுப்புக்கு மேலே என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, ஒரு தட்டில் ஒரு மஞ்சள் எடுத்துக்கோங்க, பன்னீரை விட்டு கலந்துக்கோங்க, அதில் ஒரு துளி குங்குமத்தை போடுங்க. குங்குமம் கண்டிப்பாக வேணும். அதில் மஞ்சள், குங்குமம், பன்னீர் இந்த மூன்றும் சேர்ந்து சேர்த்துக்கோங்க. அதில் ஒரு ட்ராப்பு ஜவ்வாது பவுடரும் போடலாம், ஒரு ட்ராப்பு பச்சை கற்பூரமும் கலந்துக்கோங்க. இதை என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, ஒரு குச்சை எடுத்து கூட ஸ்ரீ அக்ஷயம்னு கேஸ் அடுப்பு மேலே எழுதுங்க. ஸ்ரீ அக்ஷயம் அப்படின்னு நான் இந்த வீடியோவில் கூட நான் உங்களுக்கு போடுறேன் அது என்ன வார்த்தைன்னு. ஸ்ரீ அக்ஷயம்னு நீங்கள் எழுத எழுத என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அக்ஷயம்ன்றது பெருகக்கூடியது. நம்ம எவ்வளோ எடுத்தாலும் அதுலேருந்து வந்துக்கிட்டே இருக்கும். அக்ஷய பாத்திரம் கேள்விப்பட்டிருக்கோம் இல்லைங்களா? அந்த மாதிரி அக்ஷயத்தை அந்த அந்த அக்ஷயம் என்ற வார்த்தை, ஸ்ரீன்ற வார்த்தை மகாலட்சுமியை குறிக்கக்கூடியது. அக்ஷயம் என்றது அல்ல அல்ல குறையாதது. அதனால் ஸ்ரீ அக்ஷயம்னு எழுதிட்டு கேஸ் அடுப்பை தொட்டு கும்பிட்டுட்டு இந்த பாலை காய்ச்சுங்க. இப்போ நீங்கள் நினைப்பீங்க, நம்ம வந்து குளிக்கலையே, நம்ம மஞ்சள் தண்ணியில் தான் இருக்க வச்சுருக்கோம், எப்படி பூஜை அறையில் போய் மஞ்சள் குங்குமம் எடுக்கிறதுன்னு. தனியாக வச்சுக்கோங்க, அதுக்குன்னு சமையல் அறையில் இருக்கிற இடத்துல எடுத்து வச்சு இதை நான் சொன்ன பொருளெல்லாம், ஏன்னா அந்த ஸ்ரீ அக்ஷயம் இந்த மணமான பொருட்களை வச்சு மஞ்சள், பன்னீர், குங்குமம், ஜவ்வாது, பச்சை கற்பூரம் இது எல்லாம் கலந்து நம்ம எழுதும் பொழுது அந்த இடத்துல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் நல்லா பரவுங்க. நீங்கள் செய்ய செய்ய நீங்கள் தினந்தோறும் அதை செஞ்சு பாருங்கள், அதை அப்போ தான் உங்களுக்கு தெரியும். இல்லைம்மா எனக்கு ஸ்ரீ அக்ஷயம் எழுத தெரியாதுன்னு நினைக்கிறவங்க ஒரு ஸ்டார் போட்டுக்கோங்க. இல்லைன்னா ஒரு அந்த ஸ்டார் என்பது நட்சத்திரம். நட்சத்திரம் எப்படி ஜொலிக்குதோ அந்த மாதிரி நம்ம வீடு ஜொலிச்சு நம்ம வீட்டுக்கு ரொம்ப அழக நல்ல பண வரவு, எப்பவுமே வறுமையே இருக்காது. அந்த மஞ்சள் குங்குமம் சொல்லுவாங்க, எவ்வளோ கஷ்டம் நம்மளுக்கு இருந்தாலும் இந்த நிலைவாசப்படியில் மஞ்சள் குங்குமம் வச்சிடணும், வெளியில் பார்க்குறவங்களுக்கு தெரியக்கூடாது, நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் நம்ம வீட்டோடு இருந்துக்கணும். நம்ம கஞ்சி குடித்தா கூட நிலைவாசப்படியில் மஞ்சள் குங்குமம் வச்சிடணும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த வச்ச வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஐஸ்வர்யம் பொங்கும். அந்த மாதிரி ஒரு விஷயந்தான் இப்போ நான் சொல்கிறது. நீங்கள் பின்பற்றி பாருங்கள், கண்டிப்பாக நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.